வணக்கம் உறவுகளே, இன்றொரு தகவல்.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
எதிர் தென்கச்சி சுவாமிநாதன் கோ சுவாமிநாதனுடைய எதிர்கால கவலைகள்.
ம் இந்த
<laughs> எதிர்கால கவலைகள். ஒருவர் மிகவும் கவலையோடு உட்கார்ந்திருந்தார். எதை பற்றி சார் கவலைப்படுகிறீர்கள் என்று கேட்டேன்.
ம்
எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுகிறேன் என்றார். ஏன் என்று கேட்டேன்.
ம்
என்ன செய்வதென்றே தெரியவில்லை சார்.
ம்
எதிர்காலம் ஒரே இருட்டாக இருக்கிறது. லைட்டை பிடிச்சோன்னு போல தானே, இருட்டாக இருக்கிற பாதியே தெரியவில்லை சார்.
<laughs> ம்
இன்றைக்கு இளைஞர்களில் பல பேருக்கு எதிர்காலம் இருட்டாகத்தான் தெரிகிறது. அவர்கள் எல்லாம் இந்த கதையை கொஞ்சம் கேட்க வேண்டும். தயவு செய்து இளைஞர்களை கேளுங்கள், கட்டாயம் கேளுங்கள்.
கட்டாயம் கேளுங்கவா. ம்
ஒரு மலை அடிவாரத்திலே ஒரு சின்ன கிராமம்.
ம்
அந்த மலை மிகவும் உயரமானது. அடர்த்தியாக மரம் செடி கொடிகள் அதிலே மண்டி கிடக்கிறது. பகல் வேளையிலே இருட்டாகத்தான் இருக்கும், அவ்வளவு அடர்த்தி. அந்த மலை உச்சியிலே ஒரு கோயில்.
ம்
முதல் நாள் இரவு புறப்பட்டால் தான் காலையிலே அந்த கோயிலுக்கு போய் சேர முடியும்.
ஸோ இரவில் வலிக்கணும்.
ஆத்தி ஓ கிராமத்து இளைஞன் ஒருவன் அந்த மலை உச்சிக்கு போக வேண்டி இருந்தது. கையில் ஒரு விளக்கை எடுத்துக்கொண்டு முதல் நாள் இரவே புறப்பட்டான்.
ம்
புறப்பட்டு சென்றவன் கிராமத்தெல்லையிலே நின்று விட்டான். ஏன் தெரியுமோ?
ம் ம்
தெரியுமோ? அவன் கையிலே இருந்த விளக்கின் வெளிச்சம் போதாது.
ம்
சிறிது தூரத்துக்குத்தான் தெரிந்தது. அதுவரைக்கும் தான் பாதை தெளிவாக தெரிந்தது.
ம்
அதற்கப்பால் எல்லாம் ஒற்றே இருட்டாக இருந்தது.
ம்
பாதை புரியவில்லை அவனுக்கு. தெரியும்.
ம்
இவன் யோசித்து பார்த்தான். மனதிலே ஒரு சந்தேகம். பத்தடி தூரம் தானே வெளிச்சம் தெரிகிறது, அப்படி என்றால் பத்தடி தூரம் தானே போக முடியும், அதற்கப்பால் ஒரே இருட்டாக இருக்குமே.
ம் <laughs>
அடமக்கன், பத்தடிக்கு போனால் அங்காலேயும் பத்தடிக்கு வரும் தானே, அதில் எப்படி நடந்து போறது, நீண்ட தூரம் போக வேண்டுமே.
ம்
இதுதான் அவன் மனதிலே ஏற்பட்ட தயக்கம்.
ம்
இப்படி யோசித்துக் கொண்டே அந்த இளம் ஆசாமி புறப்பட்ட இடத்திலேயே நின்று கொண்டிருந்தான். ஆசாமி ஆகிவிட்டார். அந்த சமயத்திலே ஒரு வயதான பெரியவர் அந்த பக்கமாக வந்து கொண்டிருந்தார். அவர் கையிலே இதைவிட சின்ன விளக்கொன்றை வைத்திருந்தார்.
ம் ஆ
அது ஒரு ஐந்தடி தூரத்துக்குத்தான் வெளிச்சம் காட்டும், அவ்வளவு சின்ன விளக்கு. இவரும் மலை உச்சிக்கு போவதற்குத்தான் தான் வந்தார்.
ம்
அவரை பார்த்து இவன் கேட்டான், என்ன பெரியவரே, இவ்வளவு பெரிய விளக்கு, இவ்வளவு சின்ன விளக்கு எடுத்துக்கொண்டு இவ்வளவு தூரம் எப்படி மலை அடிவாரத்துக்கு போகிறீர்கள், ஏற போகிறீர்கள் என்று கேட்டேன் கேட்டான்.
ம் ம் ம்
நீ ஏன் இப்படி தயங்கி கொண்டு நிற்கிறாய் என்று கேட்டார் இவர் பெரியவர்.
<laughs>
என்னிடம் இருக்கிற விளக்கு பத்தடி தூரத்துக்குத்தான் பாதையை காட்டுகிறது என்றான்.
ம்
இப்போது பெரியவர் சொன்ன, தம்பி, உன் கையிலே வைத்திருக்கின்ற வெளிச்சத்தை கொண்டு நீ முதலில் பத்தடி தூரம் முன்னேறு, பத்தாவது அடியில் போய் நின்று கொண்டு பார், மறுபடியும் பத்தடி தூரத்துக்கு பாதை தெரியும்.
ம்
இப்படி உன் கையிலே இருக்கிற விளக்கு தொடர்ந்து வெளிச்சம் காட்டிக்கொண்டே இருக்கும். எங்க வார கதை பாத்தியோ?
ம்
நீ முன்னேற முன்னேற அந்த வெளிச்சமும் முன்னேறும். அதனாலே எத்தனை கிலோமீட்டர் தூரம் வேண்டுமென்றாலும் அந்த பத்தடி தூர வெளிச்சத்தை வைத்துக்கொண்டே நீ போய் போய்விடலாம், புறப்படுகின்ற.
ம்
அப்போதுதான் அந்த பெரிய சொன்னது இளைஞனுக்கு பளிச்சென்று விளங்கியது. அப்பா அவருக்கு டீப் லைட் போட என்ன உடனே உற்சாகமாக புறப்பட்டான். உச்சிக்கு போய் சேர்ந்தான். இந்த கதையிலே இருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமோ?
ம்.
நீண்ட கால திட்டம் ஒன்று போடும்போது எங்கள் முன்னாலே இருப்பதை மறந்துவிட்டு மனதை போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது.
ம். ம்.
ஆசிரியர் அங்கே தெரிஞ்சு தெரிஞ்சு எடுக்கிறது என்ன பார் விளையாட்டு. உங்கள் கையிலே என்ன இருக்கிறதோ அதிலே உங்கள் எதிர்காலம் மறைந்திருக்கும்.
ம். ம்.
கண் முன்னாலே தெரிவதை வைத்து நடைபோட ஆரம்பியுங்கள். போக போக வழி தானாக புலப்படும் என்கிறார் ஒரு பெரியவர்.
ம்.
அது யாருண்டா? ஓசோ.
ஓசோ.
ஓசோ. பெரிய பயணங்கள் எல்லாம் இப்படித்தான் நடந்து நடத்த வேண்டியிருக்கும். ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்தால் ஓடிப்போய் சேர்ந்து விடலாம்.
ம்.
மலைத்து போய் நின்று விட்டால் நின்று கொண்டே இருக்க வேண்டியதான், முன்னோக்கி கொண்டே இருக்கணும். என்ன ஒருவர் அப்படித்தான் நீண்ட தூர பிரயாணம் ஒன்று புறப்பட்டேன்.
ம்.
சரியோ, ரயில் போய் கொண்டிருந்தது.
ம்.
ரயிலில் போய் கொண்டிருந்தேன். கொஞ்ச தூரம் போனதும் கையிலே இருந்த டிக்கெட்டை காற்றிலே விட்டு விட்டேன். என் டிக்கெட் போய்விட்டதே என்று கத்த ஆரம்பித்து விட்டேன். பக்கத்திலே இருந்த பெரியவர் அவரை பார்த்து பரிதாபப்பட்டு, தம்பி போனால் போது, வேற டிக்கெட் வாங்கிக்கலாம் என்று ஆறுதல் சொன்னார்.
ம். ம். ம்.
அதுக்கு அவர் சொன்னார், சார் அதற்காக நான் அளவில்லை, அந்த டிக்கெட் கிடைத்தால்தான் நான் எந்த ஊருக்கு போக வேண்டும் என்பது எனக்கே தெரியும் என்றேன்.
ம். ம். <laughs> அட்ரஸ் எல்லாம் எழுதி வச்சிருக்கிறேனா?
எழுதி வச்சுக்கிறேன், மறந்து போனேன்.
ம்.
இந்த மனத்தின் வேகத்தை எங்கண்ட முதல்ல எங்கள்ட இவர் மறைந்து விட்டார் எங்களை விட்டு. இவர் குழந்தை சார் இருக்கிறாரோ, அவர் வந்து படிப்பிக்க சொல்லுவார், தான் கொழும்பில் வேலை செய்ய ரயிலில் வாரதான்.
ஆ. ம்.
அந்த வீட்டை வரணுமென்ற வேகம், பிள்ளைகளை மனைவியை பார்க்குற வேகம் தானே, அந்த வேகத்தில் வரைக்கும் தான் ட்ரெயினில் நட வருதான்.
ம்.
இந்த ஜாலவி மெல்ல மெல்ல தானே வரும், ஒழும்பி நடக்கிறதான் தான் ட்ரெயின் வேகத்தோட நான் நடந்தால் கொஞ்சம் கூட போடலாம்ட்டு அவ நடக்கிறது, நடந்தாலும் அது அங்கே போகுது, அதை போக தான் போமான்ட்டு நகைச்சுவையாக சொல்லுவார்.
ம்.
அவரை நினைவூட்டுவதில் நாங்கள் ஒரு சந்தோஷம் என்ன, அவர் மறைந்து விட்டார். சரி, நாங்கள் ஓ நாங்கள் இத்துடன் நாங்கள் இந்த தென்கச்சி சுவாமிநாதன் இன்றொரு தகவலிருந்து விடைபெறுவோம்.
ஓகே, விடைபெறுவோம் என்ன?
இந்த இன்றொரு தகவலை தயவு செய்து பிள்ளைகளை ஒருக்கா பார்க்கணும். ஏன்னா பிள்ளைகள் கேட்டால் நல்லா இருக்கும், அறிவாக இருக்கும், சிந்திக்க வேண்டி வரும், சிரிப்புடன் சிந்திக்கலாம், சிரிக்கவும் உரிய ஒரு கதையாக இருப்பதால் அதை பார்த்து மகிழும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ம். சிந்திக்கவும் சிந்திக்கவும் சிரிக்கவும்.
நன்றி.
வணக்கங்கள்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.